பாக்குறேன், என்னதான் கேட்டுன்னு பாக்குறேன்.
என்னன்னு பாக்குற? என்னங்க? ஏ கொட்டே பாக்கி கொழுந்து வெத்தலை
ஒட்டாவாய் செவக்கும்.
மச்சானியோ மச்சினி நானோ கொட்டாடும் நாக்கு தவக்கே சுண்ணாம்பு வேணும், நானும் எனக்கு மாப்பிள்ளை வேணும். நாக்கு தவக்கே சுண்ணாம்பு வேணும், நானும் எனக்கு மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டி வேணும். தாமரை பூ இருக்கு, சுந்தர பூ இருக்கு, சுந்தர காட்டட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு இருக்கு, எல்லாம் கை கட்டுமா? தாமரை பூ இருக்கு, சுந்தர பூ இருக்கு, சுந்தர காட்டட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கட்டட்டுமா? ஒருத்தி ஒருத்தி வார்த்தைகளாலே கொதிக்க துடிப்பது புருஷி, கண்ணில் பொழிப்பது போலே காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, கால பழப்பது கழுத்துக்கு கீழே. போல துணிக்கு சித்திரவாதம் செய்ய போறியா? வெத்தலை கையில் எடுத்து முள்ளு பின்னு துணுக்கு காம்பு கிள்ளி தானே மாறியா? வெத்தலை பல்ல உதச்சி விசிறு போல துணுக்கு சித்திரவாதம் செய்ய போறியா? வெத்தலை கையில் எடுத்து முள்ளு பின்னு துணுக்கு காம்பு கிள்ளி தானே மாறியா? சுத்தி வருவது கோவிக்கராணி, சுந்தரி அழகி சாவித்திராணி, கற்பூரம் எதுக்கு காமிக்கிறானி, கட்டிரம் எதுக்கு சாதிக்கிறானி, கடங்க முடிஞ்சா பழனி மலைதானே.
ரோட்டை தாண்டி வரவே
போட்ட தாண்டி வந்தா தாண்டி வந்தா
வரவே கூடாது. தாண்டி வந்தா தேவடியா உன் காலை கட்டி விடுவேன் நானு.
ஐயோ தேவடியாடா?
தேவடியா அடி தாசி, அடி வாசி, அடி விபச்சாரி நாய,
நான் தேவடியாடா? நான் தேவடியாடா? ஓ
எழுந்திரு எழுந்திரு, பாரு என்ன நடக்குதுன்னு. ஆ சொல்லு எஜமானி, ஒரு சொல்லு.
அடி தாசி, அடி வேசி, விபச்சாரி நாய, அடி நடந்த கட்டவளே, அடி நாடோடியே.
ஆ போடு. ஆ
ஏய் வாயை பேச வெட்டி விடுவோம்.
தேவடியா சாவ போற போ. ஆமா, எல்லாமே க்ளோஸ்.
ஏய் இது எப்படி தெரியுமா? நாட்டு எல்லை முடிந்தது, என் நாட்டு எல்லை ஆரம்பம். அப்படி இருக்கும்போது கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்த செதிக்காரி தேவடியாது. அப்படி இருக்கும்போது எங்க நாட்டுக்கு கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு போனது திருமணம் நடக்குது. நடக்கிற நேரத்திலே என்னை விட்டுட்டு வேற ஒரு நாள் போக மாட்டேன் நிச்சயம் செய்யலாகுமா? நான் எதற்காக நாட்டுக்கு வந்தேன்?
எதற்காக?
எப்படியாக பொண்ணுமலை கொண்டு போக வேண்டும், நாம் நாட்டில் ஒப்படைக்க வேண்டும். அந்த நாட்டு மன்னன் என்ன உரைத்தார், என்ன பல சாத்தினார்? நாட்டை பிரதி பாகத்தையும் எனது மகளையும் நான் ஒப்படைக்கிறேன் அப்படி என்று 10 பறை சாத்தினார்கள். அதனால்தான் இந்த நாட்டுக்கு வந்தேன். வந்த உடனே ஒரு முத்தாரத்தை களவாடினேன்.
அட பாவி,
அந்த நேரத்தில் காப்பாற்றி விட்டார்கள். இதெல்லாம் நல்லதுதான். ஆனாலும் சொல்றேன், மரியாதை சொல்றேன், போயிட்டு
அட பாவி, சண்டாளா சதிகார மோசக்காரனை போலவர் திரும்பாதவர்கள் பொல்லாத நோவர். அட பாவி, உன்னை நம்பிதானே என் வீட்டுக்காரனே சாகடிச்சேன்.
யாருங்க? ஆமா,
இப்போ தேவடியா தாசி வேசின்னு சொல்றியே, அன்னைக்கு மாந்தோப்பு வந்து அப்பத்தையில எந்த தேவடியா?
ஏய்
அன்னைக்கு மொட்டை மாடி மேல வந்து அப்பத்தையில எந்த தேவடியா?
அன்னைக்கு நல்லா இருந்தடி, இப்போது கட்டிய கணவன் விட்டுட்டு தானே என்னன்னு வந்த?
ஆஹா, ஏன் அப்புறம் இப்ப கசக்குதா? கசக்குதாடா? கசக்குதான்னு கேக்குறேன்.
முடியாதா? சென்று விடாடி, சீக்கிரம் சென்று விடாடி.
ஐயோ ஓடு. அடி
சீக்கிரம்
என்னங்க
ஒரு காற்று நம்பலாம், கொல்லு வங்க புளிய நம்பலாம், அந்த காலங்கான யம அந்த தூதரை நம்பலாம். அவனை எவ்வளவு மட்டும் நம்பவே கூடாது.
உள்ளே பூங்கொடி தேவடியா, நீ உள்ள போய் தூங்குடி.
எப்படி சொல்லியா? ஏய், தூங்குறதுக்கா வந்தான்?
மணி கட்ட பொம்மன் பேரா.
ஏமா தேவடியா, நீ என்ன ஆச்சாலும் அடங்க மாட்டேடி நீ. உன் ஜென்மம் என்ன ஜென்மமோ?
எந்த பொம்மையும் ஏய், உன்ன போல நீலி ஜெகஜாலி கண்டிப்பா ஜாலி கசிப்பு கல்லி ஆறாம குடி வைக்க இந்த யாரும் சுத்தமான லோப்பர் லோப்பர்.
போடுறா போடுறா, என்ன போடுமா புடுங்குடா புடுங்குடா. ஐயா உக்கால போய்.
ஏண்டா என்ன பார்த்து ஏ காதலர் லோப்பர்னு சொல்றாருடா.
ஏமா ஆ ஆ கரெக்டா தான் சொல்லிடுறாரு, தப்பா சொல்லி.
என்னடா நீயாவது என் பக்கமா இருப்பேன்னு பார்த்தேன்,
என் நண்பன், என் நண்பன்.
வர வர ஏமா இன்னும் 10 நிமிஷம் நான் சம்பவம் செஞ்சிடறேன், நீ செய் வேலை ஆகட்டும்.
நீ அவன் பக்கம் பேசுற நியாயமா? அப்படியா?
டேய் பயப்படாத, ஆயிருக்கு வாடா நண்பா.
ஆ ஐயோ, நான் உன் தகத்துல இருக்கிறேன்.
என் கட்சி
ஆமா உன் கட்சி சிரிக்கும்.
உன்னை பத்தி நான் பாராட்டுகிறேன், உன்னை பத்தி நான் பாராட்டுகிறேன்,
என்ன எஜமா பெறாயிரியா பாரட்டா?
பாராட்டுறேன்டா.
சரி எஜமா, ஆகட்டும் எஜமா.
ஏங்க ஆனா என்ன செய்யணும்?
அதனால சொல்றேன், அதாவது
ம்
இந்த உலகத்தில் ஒரு பெண்ணானவள் எப்படி நடக்க வேண்டும், ஒரு பெண்ணானவள் இப்படித்தான் வாழ வேண்டும் ஒன்று விதி இருக்கிறது.
ஆமா. ம்
ஆனால் எப்படி வேணுமானாலும் வாழலாம், அப்படி ஒரு விதி இருக்கிறது. உலகத்தில் ஏமாறம் இருக்கிற ஏமாறதுக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பத்திரி சித்திரி எத்திரி, இந்த பத்திரியாக்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? கணவன் அழைக்க வேண்டும் என்றால் மாதத்துக்கு ஒரு முறை தான் அழைப்பாங்க. இந்த சித்திரியாக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை அழைப்பான். இந்த கணக்கு எத்தனை இருக்குது பாரு, அது கணக்கே கிடையாது. அப்பேற்பட்ட தேவடி ஆய்வோம். அதாவது கற்பின் ஒரு கண்ணாடி போன்றது. அந்த கண்ணாடி ஒன்று சேர்க்க முடியுமா? ஒன்று சேர்க்க முடியாது, உன்னை அடைய முடியாது. சொல்றேன் இந்த நேரத்தில் சொல்றேன், நீ செத்து தோழி.
நான் இறந்து போகணும். நான் இறந்தா உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரி, நான் சாவர இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் சாவர நேரத்துல எனக்கு சிறியதோ ஒரு ஆசை, அத்தை செய்வாயா?
ஆசையா? என்னுடைய ஆசை?
என்ன தெரியுமா?
என்ன?
நீங்க சிம்மாசனம் அமருங்க, நான் சாவட்டுமா சாவுறேன், உங்களை வணங்கிட்டா செத்துடுறேங்க.
உண்மையாகவா?
ஆமா, கண்டிப்பாக நம்பலாம்.
உன் வார்த்தை நம்பலாமா? எனக்கு வராத வம்பு.
ம் தாராளமா
நான் இருக்கலாமா தெம்பாங்க?
எஜமா நீ அம்மாவை நம்பு, உனக்கு ரெண்டாவது வராது வம்பு, ரெண்டாவது வராது உனக்கு வம்பு.
ரெண்டாவதா? எப்பா வராடாப்பா,
அமருங்க. என்னங்க வாங்க அமருங்க. ஏண்டா என் ராஜா மீசை பத்தியா?
ஏமா
அருவ மீசை, குறும்பு பார்வை, வில் போன்ற புருவங்கள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள்.
ஆமா ஆமா, பார்வை புருவங்கள் என்னது வெளி சொல்லிடாத, கச்சி துண்டு போட போறான் எவனா.
ஏன்?
ஆப்பிள் நீ கச்சி துண்டு போட போறான்னு.
ஏய் வாடாங்க வாடாங்க.
ஆஹா
ஆ ஆவடா எஜமா, அல்ல காரணத்துக்கு
என்னங்க அடி ஆசை மச்சா வாங்கி தந்தே மல்லிகைப்பூ, அது காணாமல் தான் தந்ததம்மா புள்ளரி.
ஏ ஆசை மச்சான் வாங்கி தந்தே மல்லிகைப்பூ, நான் காடகத்து வந்ததம்மா புள்ளரிப்பு.
அடி ஆசை மச்சா வாங்கி தந்தே மல்லிகைப்பூ,
நான் காடகத்து வந்ததம்மா புள்ளரிப்பு.
ஆசை மனச மாத்தி ஆசை மனச போக்கி ஏ சித்தப்பா வாருங்கம்மா சேர்ந்து கும்மியடி, ஏ மாமனை பூமியிலே பார்த்து சொல்லுங்கடி.
என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ.
ஒரு பெண்ணான எப்படி நடக்கணும் தெரியுமா? அப்படி அல்ல, நான் சொல்றது கேள். அதாவது பெண்ணானவள் அச்சம், நாணம், மடம், பயர்ப்பு இந்த நான்கு குணத்தை வைத்துதான் அடக்க ஒடுக்கமாக பூமி பார்த்து நடந்து வர வேண்டும். பூமி குந்தினா போன வச்சு எதிர் வர்ற போது நான் என்ன செய்வேன்? அதனால அடக்க ஒடுக்கமா போனடியே தெரியுதா?
ஏமா, உனக்கு பைப் இல்ல?
ஓ பைப்பா?
பைப்பு அரை ஓணுமா, முக்கா ஓணுமா, 1 இன்ச் வேணுமா, 1.25 வேணுமா, 1.5 வேணுமா, 2 இன்ச்சு வேணுமா, 2.5 வேணுமா, 3 இன்ச்சு வேணுமா, 4 இன்ச்சு வேணுமா, 5 இன்ச்சு வேணுமா, 7 இன்ச்சு வேணுமா, 10 இன்ச்சு வேணுமா?
அட பைப்பு இல்லடா, பயர்ப்பு. டேய், அட யாரவன்? ஏசி யாரவன்? அந்த ஆச்சார பீடியா, அட கூடலாத வீடு, அட குட்டு சவுற, அட சோத்து துருத்தியே, அட எமனார் வாகனமே.
ஓ ஆ அபிஷ்டோ, நான் +2.
அது தெரிஞ்சு வச்சுக்கிறேன்.
ஆ
சரி ஆகட்டும்.
என்னங்க போன வழி நான் போகையிலே அவன் ஓடி வந்து
தந்தன தானா தானா தந்தன தானா
கூட வந்து
தந்தன தானா தானா தந்தன தானா
கட்டி கட்டி வாங்க கட்டி கட்டி நான் குடிச்சா கட்டு மண்ணு கட்டு பட்டு
கண்டுபிடிச்சா மாமலத்தான் காணவில்லை, நடந்த கதை அத்தனையும் கனவு உள்ளே. அந்த மச்சான் வாங்கி தந்தே மல்லிகை, நான் காடகத்தே வந்ததம்மா புள்ளரிப்பு.
தோடு ஒண்ணு போடங்களே
தந்தன தானா தானா தந்தன தானா
போடங்களே என் காலை
தந்தன தானா தானா தந்தன தானா.
கையெழுத்து
கண்டுபிடிச்சா மாமலத்தான் காணவில்லை, நடந்த கதை அத்தனையும் கனவு உள்ளே. ஏ ஆசை மச்சான் வாங்கி தந்தே மல்லிகைப்பூ, நான் காடகத்தை வந்ததம்மா புள்ளரிப்பு.
பாவி, கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்த தேவடியா, அடி பாவி, என்னையே கொலை செய்து விட்டாய் அடி, என்னையே கொலை செய்து விட்டாயா? அப்போது நினைத்தேன் உன் வார்த்தை நம்பிக்கை கிடையாது என்று. இந்த மெழுகுவர்த்தி மற்றவர் வெளிச்சம் தருவதை போல தன்னுடைய மேனியெல்லாம் ஒதுக்கிக் கொள்ளுமா? அது போல முடிந்து விட்டதே. அடி தாசி, அடி தாசி, விபச்சாரி.
எமோ
ஏய், நேரம் ஆகுது.
எமோ, அட தேவடா பையனை சாவடிச்சிட்ட.
ஏண்டா தாலி கட்ட ஆம்பளை திட்டம் போட்டு சாவடிச்சேன்.
ஏமா
அவரே கொட்டாமலாடி, அவரே டுபக்கு.
ஏமா, அவனை சாவடிக்கணும்னு சொன்ன உடனே எனக்கு உற்சாகம் ஓவராய் பேசி நேரா போனேன்.
ம் ஆ ஆ ஆ
ஒயின் ஷாப் பார்த்தா ஒயின் ஷாப் இல்லை. 145 ரூபா கோட்டை 180 ரூபா விற்கிறானுங்க அநியாயமா.
பிளாக்ல.
ஒன்று சாப்பிட்டேம்மா, போதை ஏறி போச்சு.
ம்
அவனை கொலை பண்ணிட்டேன்.
கொலை பண்ணிட்டா.
ஏம்மா ஆ ஏம்மா, என்ன சொல்லுவாத, நான் உனக்கு ஒரு போனஸ் கொடுக்குறேன்.
அடுத்தது என்னதான் சொல்ல போறேன். என்ன போனஸ்?
கிட்ட வாமா.
வேணாண்டா.
ஏம்மா கிட்ட வாமா,
ஏ அங்க போய் கட்சியில அடிமேலே கை வைக்க போறடா.
சீக்கிரமா வாமா, நாங்க உனக்கு கிட்ட வாமா.
என்னடா
அது நீ தான் சாவு.
அடுத்தது யாரை சந்திக்கணும்? என்னுடைய தந்தை சந்திக்கணும், என்னுடைய அண்ணனை பார்க்கணும். அண்ணா.